உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் அனைவரையும் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசப் போகின்ற விஷயம் என்னவென்றால், தமிழகத்திலே அரசு பள்ளி ஆசிரியர்கள் பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் போராட்டங்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுடைய போராட்டத்தினுடைய காரணம் என்னவென்றால், அவர்கள் சம வேலை, சம ஊதியம் என்பதை பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சி அமைப்பதற்கு முன்பால் அவர்கள் கொடுத்த ஒரு வாக்குறுதி, இவர்களுக்கு சம ஊதியம், சம வேலை, சம ஊதியம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார். ஆனால் 2.5 ஆண்டுகள் காலம் ஆன பிறகும் கூட அந்த வாக்குறுதியை இந்த அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. பல்லாயிரக்கணக்கான கோடிகளில் இவர்கள் வருமானம் வருகின்ற இந்த தமிழ்நாட்டில் இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு இவர்களுக்கு மனம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நமது ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. இவர்களாவது அரசாங்க பள்ளியிலே வேலை செய்கின்ற ஆசிரியர், தனியார் பள்ளி கல்லூரியிலே வேலை செய்கின்ற ஆசிரியர்களுடைய உரிமைகள், அவர்களுக்கு சம வேலை, சம ஊதியம் என்பதையெல்லாம் பேசுவதற்கு இங்கே யாருமே இல்லை. நாதி இல்லாத ஆசிரியர்களாக தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த 40 ஆண்டு கால இந்த தனியார் பள்ளி உருவாக்கப்பட்ட பிறகு இந்த ஆசிரியர்கள் சமூகம் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் தங்களுடைய வேலையை செய்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசாங்கம் அவர்கள் ஒரு கமிட்டி போட்டு இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக அவர்கள் தீர்க்க முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இங்கே ஆட்சியாளர்கள் நம்முடைய குரலுக்கு செவிசாய்க்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. அவர்களுடைய எண்ணமெல்லாம் அவர்கள் இந்த ஆசிரியர்களால் அவர்களுக்கு என்ன பலனும் இல்லை என்பதாகவே அவர்கள் நினைக்கிறார். மதுவை இந்த சமூகத்திலே கொண்டு வந்து இந்த சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு வருத்தங்களையும் துயரங்களையும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலே இரவு நேரத்தில் போய் பார்க்கும்போது மக்கள் அங்கே அவர்கள் படுத்திருக்கின்ற சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது நிறைய சாலையோரங்களிலே நிறைய மக்கள் வந்து இப்போது சேருவதாக நான் பார்க்கிறேன். குடும்ப சூழ்நிலை மிகவும் பிரச்சனைக்குள்ள ஒரு சூழ்நிலையாக அவர்களுக்கு மாறி வருவதால், இந்த மது இந்த சமூகத்திலே நிறைய குடும்பங்களிலே அவர்களுக்கு பிரிவினைகளை எல்லாம் உருவாக்கி அவர்களை இந்த சாலை ஓரங்களிலே சேர்ப்பதாக நான் உணர்கிறேன். இந்த அரசாங்கம் இந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் இங்கே ஒரு ஆய்வு செய்து இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் அவர்கள் தீர்ப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆசிரியர் பெருமக்கள் 5 நாட்களாக அவர்கள் போராட்டம் நடத்தி அதற்கு பிறகு அவர்கள் உண்ணாவிரதம் போராட்டமாக அவர்கள் அந்த போராட்டத்தை மாற்ற ஆசிரியர்கள் அவர்களை அங்கே கல்யாண மண்டபங்களில் அடைத்து வைப்பது போன்ற செயல்களில் எல்லாம் அவர்கள் ஈடுபடுவதாக நான் அறிகிறேன். அனைவருக்கும் ஒரு ஓட்டு தான். இன்னைக்கு ஆட்சியாளர்களாக இருப்பவர்களுக்கு தாங்கள் ஏதோ ஒரு பெரிய இடத்தில் இருப்பதாக நினைக்க வேண்டாம். அனைவருக்கும் ஒரு ஓட்டு தான். இன்றைக்கு நீங்கள் இந்த மக்களுக்கான ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள், அவ்வளவுதான். அதனால் அதை உணர்ந்து இந்த சமூகத்தில் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம், இந்த ஆசிரியர் பெருமக்களுடைய இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்களுக்கு, முதல்வர் அவர்களுக்கும், மற்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் நான் வேண்டிக் கொள்கிறேன். இரண்டாவது ஒன்று, தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் களங்கம் இல்லாத அமைச்சர்களாக இருக்க வேண்டும். நிறைய கோர்ட்டிலே அவர்கள் கேஸ் நடந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களை எல்லாம், கேஸ் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளை எல்லாம் அவர்கள் மந்திரிகளாக அவர்கள் வைத்திருப்பது, அதற்கு பிறகு அவர்கள் பதவியை விட்டு விலகுவது, மீண்டும் சேர்வது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் அவர்கள் தவிர்க்க வேண்டும். நல்ல முறையிலே இங்கே செம்மையான ஒரு ரெக்கார்டு உள்ள ஒரு அவர்களுடைய தொண்டர்களை, கட்சிக்காரர்களை, நீங்கள் எம்எல்ஏக்களை நீங்கள் மந்திரியாக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே நான் முதல்வர் அவர்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.